அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பல யுகமாக வளர்ந்து இன்று நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அகத்தியர் மந்திரம். அகத்தியருடைய மந்திரத்தை நம்ம சொன்னோம்னாலே சித்தர் வழியில் போகிறவங்களுக்கு மிகவும் ரொம்ப நல்ல ஒரு முறையில் அவர் நேரடியாக காட்சி கொடுப்பார், சூட்சமமாக வழி நடத்துவார். இன்றும் வந்து தென் தமிழகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார். அதாவது தெற்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பொதிய மலைச்சாரலில் இவர் இருந்துக்கிட்டு இருக்கார். அதில் வந்து சூட்சமமாகவும் நேரடியாகவும் பார்த்தவங்க பல பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த அகத்தியர் வந்து தமிழுக்கும் தமிழ் நாட்டுக்கும் அவ்வளோ ஒரு தொண்டாற்றியிருக்காரு. அதே மாதிரி வந்து தமிழ் கடவுள் முருகனோட கூட இருந்தவர். எவ்வளவோ இவரை பற்றி சிறப்புகளை நம்ம சொன்னாலும் சித்தர்களுக்கெல்லாம் மூலமாக இருந்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தனாக இருந்து அனைவரும் போற்றத்தக்க வகையில் இன்று நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் சூட்சம உடம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அகத்திய பெருமானினுடைய மந்திரம். இவர் வந்து சிவனுடைய சீடர். அதாவது ஏழு சப்தரிஷிகள் இருக்காங்க, அதில் ஒருத்தர் தான் அகத்தியர். இவரை வந்து தெ அதாவது தெற்கு பகுதிக்கு அனுப்பி விடுறாங்க சிவனை. அவர் வந்து தென்பகுதியில் வந்து என்னென்ன வாதத்திலிருந்து, வாத ரசவாதத்திலிருந்து, மருத்துவத்திலிருந்து, ஜோதிடத்திலிருந்து, ஜோதிடம், வைத்தியம், மாந்திரீகம் எல்லாமே அனைத்தையும் கற்றி கற்றுக் கொடுத்துருக்கிறார். இந்த மந்திரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இவருடைய மந்திரத்துக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. தேவதாறு கட்டை அப்படின்னு இருக்குது, அதை வாங்கி வச்சு அதில் வந்து ஒரு பேனாவிலையோ இல்லை ஒரு ஒரு எழுதக்கூடிய எந்த பொருளை வச்சும் அதில் ஒரு அகத்தியர் படத்தை போட்டு அந்த இதை அதை வந்து அதுதான் அகத்தியர் அப்படின்னு நினச்சி சூடஞ்சாம்பிராணி பற்றி இதுகளை வச்சு இதில் சொல்லியிருக்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு நூற்றி எட்டு சொன்னால் இவர் வந்து உடம்புல வந்து ஒரு பக்கமாக இறங்குறத நல்லா உணரலாம். ஒரு பக்கம், அதாவது ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பக்கத்தை அசைக்க முடியாத அளவுக்கு இறங்கிக்கிடுவார். இறங்கி அதுக்கு அடுத்து முழு பகுதியிலும் இறங்கி உடம்பவே அசைக்க விட முடியாத அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவருடைய ஆற்றல் நம்ம உடம்புல வந்து பெருகும். அந்த அளவுக்கு இவருடைய ஆற்றல் இன்று இன்றளவும் கொஞ்சம் கூட குறையாம அதே ஆற்றலோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அகத்தியரை வந்து பல பேர் வந்து தீட்சையாக எடுத்து பல பேர் பல நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க. இந்த மந்திரத்துக்கு தீட்சையும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இந்த மந்திரம் வந்து எப்போவுமே சொல்லலாம். காலை மாலையில் நூற்றி எட்டு நூற்றி எட்டு தடவை அதை சொல்லி வரும்போது அற்புதமான பலன் அளிக்கும். அதே போல் வந்து மலைக்கு போகிறவங்க இந்த மலை ஓரத்தில் இருந்து சொல்லலாம். அதே போல் வீட்டில் இருக்கிறவங்க தனிமையான ஒரு இடத்துல இருந்து சொல்லலாம். தேவதாரு கட்டை, அந்த கட்டையில் வந்து ஒரு பென்சிலு, பேனா, இல்லை சாக் பீஸு, இதில் எதுலையோ ஒன்றில் வந்து வரைஞ்சி இதை வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சூட்சம வடிவத்தில் அகத்தியர் தோன்றுனதா இது ஒரு இதிலிருந்து எடுத்தது. அதனால் இதையும் நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க அப்படின்றதுக்காக வேண்டி இதை வந்து நான் இதில் வந்து கொடுத்துருக்கேன். இதையும் பார்த்து நீங்கள் அது அகத்தியர் மாதிரி இருக்காரா இல்லையா அப்படின்னு அவங்கவுங்க சூட்சம கண்ணுக்கு தெரிஞ்சவங்க இதில் வந்து கமெண்டில் நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி வந்து இவரை வணங்கிக்கிட்டு வரும்போது எல்லை இல்லாத சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்ற அளவுக்கு பொருளாதாரத்துலேயும் நாணத்துலேயும் பெரிய ஆளாக்கிவிடும். இந்த மந்திரம் ஓம் அவ்வும் உவ்வும் அகார உகார மகார ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ அகத்திய சாமியே நம. ஓம் ஸ்ரீம் கிரீம் அவ்வும் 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 அகத்தியரே போற்றி. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நம்ம சொல்லணும். ஒவ்வொருத்தரும் வந்து சித்தருடைய சித்தரை பார்க்கணும், சித்தரை விரும்பி கும்பிடுறவங்க இவங்களுக்கு ஃபுல்லாக இது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி மாந்திரிகம் யார் யார் கற்றுக்குறாங்களோ அவங்க ஏதோ ஒரு வடிவத்தில் சித்தர்களுடைய அருளாசி இல்லாமல் மாந்திரிகம் செய்கிறது பெரிய ஒரு தவறாக வந்து முடியும். ஏன்னா மாந்திரியத்துக்கே அதிபதியாக இருக்கக்கூடியவங்க அவங்க தான். அவங்கள விட்டுட்டு நம்ம மாந்திரிகம் செய்கிறது அப்படி ஒன்றும் சிறப்பாகாது. அதனால் இந்த சித்தர் மந்திரத்தை எல்லோரும் சொல்லி எல்லோரும் பயன்படுத்துமாறு வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் இதை ஒரு அருமையான ஒரு மந்திரம், இதை பயன்படுத்த தவறாமல் இதை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிவாங்க. எல்லா வழியிலையும் அகத்தியருடைய அகத்தியருடைய ஆசி கிடச்சி எல்லோரும் நலமுடன் வாழ இன்புற்று இருக்க நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கிறீங்க. மிகவும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.